இது தமிழரசு கட்சியினுடைய ஒரு போராட்டம் என்பதற்காகவே கட்சி மயப்படுத்தப்பட்டது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் வந்து மக்களுடைய உரிமைகள் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கின்றது. இது சுமந்திரனுடைய தன்னிச்சையான போராட்டமாக மாறிவிட்டால் தமிழர்கள் சார்ந்த இருப்புக்கான சில விஷயங்களை கேட்கறது கொஞ்சம் இனி வரும் காலங்களில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கலாம். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீர வணக்கம். இதில் பலரும் பங்கு பெற்றிருந்தாலும் கூட இது சம்பந்தமான விமர்சனங்கள் வந்திருந்தது. நிதி சுரண்டல்கள் இருக்கலாம் என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர்களுடைய குரல் அங்கே ஒலிக்கல, அடுத்த கட்டமாக தான் அங்கே ஜெனீவாவில் இறங்க இருப்பதாக சொல்லியிருந்தார். அதில் வந்து தமிழ் முஸ்லீம் மக்களுடைய ஒன்றிணைவு தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. அதுதான் முக்கியமான விஷயமாண்டா இல்லை. இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பிள்ளையான் கும்பலை ஒட்டுமொத்தமாக அழிக்கின்ற ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்படுகின்றதோ என்று இந்த உயிர்த்தனார் தாக்குதல்கள் சம்பந்தப்பட்டிருந்த போலீஸ் பாய்ஸ் எனப்படுபவர் இப்போ பிரித்தானியாவில் இருக்கின்றார். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அதில் குறிப்பாக இந்த வடமாகாண சபை தேர்தல் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. என்றால் தமிழ் மக்களுக்குரிய அடுத்த கட்டமாக இருக்கின்ற பிடிப்பு வந்து இந்த வடமாகாண மாகாண சபை தேர்தல் என்ற நோக்கத்தில் வந்து இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த மாகாண சபை மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று திஸ்ஸா அத்தநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர் திஸ்ஸா அத்தநாயக்க அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த வடமாகாண சபை தேர்தல் அடுத்த மாத அளவில் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விடய பொருளை பேசியிருக்கின்றார். ஆகவே அது எவ்வாறு இருக்க, இது சம்பந்தமாக ரத்நாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது, தேர்தல் ஆணையாளர் நாயகம் ரத்நாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார். இந்த தேர்தல் வந்து நடத்துறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம், எப்போ நடத்தணும் என்றாலும் அதை நடத்தலாம். ஆனால் இதனுடைய சில சட்ட சிக்கல்களை இந்த அரசாங்கம் பாராளுமன்றத்தில் நிவர்த்தி செய்து தருமாக இருந்தால் நாங்கள் உடனடியாக இந்த தேர்தலை நடத்துவோம். அதற்குத்தான் நாங்கள் ஆர்வமாக இருக்கின்றோம். எதிர்கட்சியினர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் தேர்தல் வேலைக்கு நடத்தணும் என்று, ஆளும் கட்சியினர் சொல்லியிருக்கின்றார்கள் தேர்தல் வேலைக்கு நடத்தணும் என்று. இந்த இரண்டு கருத்துக்களையுமே நாங்கள் மதிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆகவே தேர்தல் என்றது ஜனநாயக உரிமை. அப்போ மக்களுடைய இந்த உரிமைகளை பெற்றுக் கொடுக்கணும் என்றால் நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த மாகாண சபை தேர்தலை நடத்தியே ஆகணும் என்கிற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை இதில் நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் செந்தில் ராஜா மயூரன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்கனவே இந்த வவுனியா வர்த்தக சங்கத்தினர் இந்த 18ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற கர்த்தாலை, தமிழரசு கட்சியினுடைய ஏற்பாட்டில் நடைபெற இருக்கின்ற இந்த கர்த்தாலை புறக்கணித்திருந்தார்கள், இல்லை நிராகரித்திருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு போராட்டம் என்கின்ற பொருள்பட அதை அவர்கள் நிராகரித்திருந்தார்கள்.
ஏனைய தங்களுடைய வர்த்தக சங்க உறுப்பினர்களும் கடை அடைப்புக்கு வந்து ஆதரவில்லை என்ற நிலைப்பாடு இருக்கின்றார்கள் என்ற விடயத்தினையும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இது இவ்வாறு இருக்க முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் மயூரன் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது தமிழரசு கட்சியினுடைய ஒரு போராட்டம் என்பதற்காகவே கட்சி மயப்படுத்தப்பட்டது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் வந்து மக்களுடைய உரிமைகள் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கின்றது. நெடுநாட்களாக மக்களுடைய அவாக்கள் இதில் பேசப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தமிழ் சமூகத்தினுடைய ஒரு கர்த்தால் என்கின்ற நிலைப்பாடில் தான் எடுக்கணும். ஆகவே இதற்கான ஆதரவை தெரிவிக்க மாட்டோம் என்று சொன்ன விடயத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த கர்த்தாலுக்கான ஆதரவலைகள் அதிகமாக இருக்கும் என்று தமிழரசு கட்சி எதிர்பார்த்திருந்தாலும் கூட இதற்கான எதிர்ப்பலைகள் தான் மிக அதிகமாக இருந்ததென்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இது சுமந்திரனுடைய தன்னிச்சையான போராட்டமாக மாறிவிட்டால் தமிழர்கள் சார்ந்த இருப்புக்கான சில விஷயங்களை கேட்கறது கொஞ்சம் இனி வரும் காலங்களில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் வந்து இது கொஞ்சம் பெரும்பாலான பொது அமைப்புகளால் நிராகரிக்கப்பட்டது, குறிப்பாக வவுனியா வர்த்தக சங்கத்தினர். ஆக அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டம் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த இராணுவத்தினால் கொல்லப்பட்ட இளைஞன் சம்பந்தமான சர்ச்சைகள் நிலவுற பட்சத்தில் இதற்கு ஆதரவு தெரிவித்தால் இந்த விடயம் ஒரு தவறான வழியில் சென்றுமோ, கர்த்தால் என்கிற விஷயம் ஒரு தவறான வழியில் சென்றுமோ, இல்லை தவறான பொருள் பற்றுமோ என்கிற முறையில் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அப்போ இப்படி பல காரணங்கள் இதை நிராகரிக்கிறதற்காக இருந்தன. அந்த வகையில் இந்த வர்த்தக சங்கத்தினுடைய ஒரு விஷயம் வந்து பெரும் மாற்றத்தையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது இந்த கர்த்தால் சம்பந்தமான விடயத்தில். ஆகவே இது ஒரு மிக பிரதானமான விடயமாக பார்க்கப்படுற இந்த சூழ்நிலையில் தமிழர்கள் சார்ந்து இன்னொரு விடயம் நடந்தது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் சுவிஸில் நடந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீர வணக்கம். இதில் பலரும் பங்கு பெற்றிருந்தாலும் கூட இது சம்பந்தமான விமர்சனங்கள் வந்திருந்தது, ஏன் இப்போ வீர வணக்கத்தை வைக்கணும்? ஆகவே இதில் அரசியல் காரணங்கள் அல்லது நிதி சுரண்டல்கள் இருக்கலாம் என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில் இந்த வீர வணக்கம் வந்து ரோவினுடைய தலைமையில், அதாவது ரோ தான் இது பின்னணியில் இருந்தது, இந்தியாவினுடைய ரோ அமைப்பு தான் இதனுடைய பின்னணியில் இருந்தது. இந்த விஷயங்களுக்கு பின்னணியில் இருக்கிற இந்த ரோவினுடைய சில செயற்பாடுகளால் தான் இது முன்னெடுக்கப்பட்டது என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜெனீவாவில் இனி வருங்காலங்களில் தான் பேச இருப்பதாகவும் அது சம்பந்தமான நிலைப்பாடுகளில் தான் இப்போ இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். காரணம் என்று பார்த்தீங்கன்னா, எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்கள் இன்னமுமே தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான், இன சுத்திகரிப்பு தான் என்கிற விஷயத்தை நேரடியாக ஒலிக்கே இல்லை, நேரடியாக சொல்லே இல்லை. அப்போ அவர்களுடைய குரல் அங்கே ஒலிக்கல. அடுத்த கட்டமாக தான் அங்கே ஜெனீவாவில் இறங்க இருப்பதாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பாராளுமன்றத்தில் ஒளிவாங்கி அடிக்கடி நிறுத்துகிற சம்பந்தமாகவும் ஜெனீவாவில் பேசுகிற விடய பொருளை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் அதில் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ரோம் சட்டத்தில் இலங்கை கையொப்பமிடணும் என்றதுக்கான ஒரு அழுத்தத்தை நான் பிரயோகிப்பேன்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இஸ்ரேல் இந்த ரோம் சட்டத்தில் கையொப்பமிட்டபடியாக இப்போ இஸ்ரேல் ஜனாதிபதி சில நாடுகளுக்கு செல்றதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. என்றால் அங்கே ஒரு இன சுத்திகரிப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது காசாவில். அதற்கு பிரதானமான காரணம், முழு காரணமே இஸ்ரேல் என்ற விடய பொருளை தான் இருக்குது. ஆகவே அந்த விடயத்தின் பொருளை இப்போ இஸ்ரேலுடைய ஜனாதிபதியோ அங்கே செல்றதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஎல் பீரிஸ் தலைமையில் ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சியை சார்ந்த பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். மனோ கணேசன் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதில் வந்து தமிழ் முஸ்லீம் மக்களுடைய ஒன்றிணைவு தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. அதுதான் முக்கியமான விஷயமாண்டா இல்லை, இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும். வேண்டா சில ஆளும் கட்சி இப்போ எடுக்கிற முடிவுகள் சிலதே தன்னிச்சையான முடிவாக தான் இருக்குது. காரணம் ஒன்று அவர்களுடைய பெரும்பான்மை என்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சில விஷயங்களை மக்கள் சார்ந்து அல்லது ஒரு பெரும்பான்மை சார்ந்து முடிவெடுக்கிற ஒரு சூழ்நிலை அவர்கள் இப்போ இல்லை. இந்த விஷயத்தை நாங்கள் நிறுத்த வேண்டுமாக இருந்தால் இவர்களுக்கு எதிராக ஒரு கூட்டணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்கின்ற பொருள்பட ஒரு பேச்சு ஒன்று இருந்திருந்தது. அண்மையில் கூட ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஒரு கூட்டத்தை நடத்த இருப்பதான தகவல்களும், அதாவது ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகி அது இந்த அரசிற்கு மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுக்கும் என்ற விஷயமும் பேசப்பட்டிருந்தது. சரி, எப்போ தொடர்ந்துமே இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றதோ என்கின்ற கேள்வி எழுந்தது. அண்மையில் கூட நலிந்த தேச அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இந்த ஆட்சியை யாராலும் கவிழ்க்க முடியாது. பாராளுமன்றத்தில் அனுரகுமார அரசநாயக்க அவர்கள் பேசுகின்ற பொழுதும் இந்த ஆட்சியை யாராலும் கவிழ்க்க முடியாது என்ற பொருளை தான் பேசியிருந்தார்கள். இருந்தாலும் கூட இந்த எதிரணியில் சில சூட்சுமங்கள் இதுக்காக நடக்குதோ என்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. இப்போ ரணில் விக்ரம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு முக்கியமான திட்டம் ஒன்றில் இணைந்திருந்தால் என்கிற தகவல் பெறப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் வந்து இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகளை நீக்குவது சம்பந்தமான சட்டத்தினை நிராகரித்து அல்லது அதற்கு எதிராக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யணும், அதற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதிகள் குழுமம் ஒன்று சேர்ந்து கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டது என்ற தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதில் கொஞ்சம் மும்முரமாக ரணில் விக்ரமசிங்கே இருந்தார். ரணில் விக்ரமசிங்கே மஹிந்த ராஜபக்ச அணியினர் இருந்தார்கள் என்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அதிலிருந்து பின்வாங்குகின்றார் என்கின்ற தகவல் வெளியாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவே அவர் அதை கூறியிருக்கின்றார் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது. ஆகவே இந்த விடயத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்கே ஏன் பின்வாங்கினார் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. என்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே இந்த ஊழல் குற்றச்சாட்டில் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இருக்கின்றார். ஆகவே அது தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகளை இவர்கள் பார்ப்பார்கள் என்ற ஒரு பயத்தினால் அவர் விலகினாரோ அல்லது இனிவரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியோட இணைஞ்சு அல்லது அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற நிலைப்பாட்டில் இருக்கின்றார் என்ற கேள்வியும் எழுந்திருந்தது. ஏனென்றால் பார்த்தீங்கன்னா முன்னைய நாட்களில் இந்த ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்த ரணில் விக்ரமசிங்கே இந்த ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற பொழுது சிலிண்டர் சின்னத்தில் பயணிக்கின்றார், அவர்களுடைய ஆதரவோடு தான் பயணிக்கின்றார். ஆகவே தன்னுடைய நிலைப்பாடுகளை சில சமயங்களில் ஓரளவு மாற்றிக்கொள்கின்ற மனப்பான்மையில் இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இப்போ இந்த நிலைப்பாட்டுக்கு மாறிட்டார் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றார். அது தொடர்பாக இனி ரணில் விக்ரமசிங்கே தான் பதில் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் என்ன விஷயத்தை தொடர்பாக சொல்கின்றார் என்பதை. சரி, இது இவ்வாறு கேட்க இந்த மஹிந்த ராஜபக்ச சொன்ன சில விஷயங்களை கோட்டபாய ராஜபக்ச அல்லது அவர்களது சகோதரர்கள் கேட்காதால தான் இப்போ கோட்டபாய ராஜபக்சவினுடைய இந்த அழிவுக்கு அல்லது அவருடைய அரசியல் வாழ்க்கையினுடைய சரிவுக்கு காரணம் என்று டயானா கமகே அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்று பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார நெருக்கடி வருகின்ற பொழுது கூட சில சூட்சுமங்களை மஹிந்த ராஜபக்ச சொன்னார். ஆனால் அதை கோட்டபாய ராஜபக்ச கேட்கல. ஆனால் அவருக்கு பல அறிவுரைகள் வழங்கப்பட்டது. அந்த அறிவுரைகள் எல்லாமே தவறான அறிவுரைகள். மஹிந்த ராஜபக்ச வழங்கப்பட்ட அறிவுரை மட்டும்தான் சரியான அறிவுரை என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அப்போது அவர் பிரதமராக கூட இருந்திருந்தார் மஹிந்த ராஜபக்ச. சரி, இது இவ்வாறு இருக்கீங்க. இது உண்மையிலேயே அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்ட ஒரு விடயம்தான். மஹிந்த ராஜபக்சவினுடைய சில விடயங்களை கேட்காமல் தன்னிச்சையாக கோட்டபாய ராஜபக்ச செயற்பட்டார் அல்லது கோட்டபாய ராஜபக்சவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு அரசியல் முறுகல் ஒன்று அந்த காலகட்டத்தில் அரகலய போராட்டம் நடைபெற்ற காலகட்டத்தில் இடம்பெற்றிருந்தது. அதனால தான் சில முடிவுகள் எடுக்கிறதுல இந்த பொதுஜன பெரமுனவுக்கு சிக்கல்கள் காணப்பட்டது என்ற விமர்சனம் முன்னைய நாட்களில் வைக்கப்பட்டது தான். ஆக அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் அந்த பிரச்சனை நடந்திருக்கின்றது. கோட்டபாய ராஜபக்சவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு சிக்கல் பிடுங்கல் ஒன்று நடந்திருக்கின்றது என்பதை டயானா கமகேயினுடைய ஒரு அந்த கூற்று வந்து இப்போ உறுதிப்படுத்தி இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை சாலிய பீரிஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சாலிய பீரிஸ் அவர்கள் உங்களுக்கு தெரியும், முன்னைய நாட்களில் காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய தவிசாளராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி சட்டத்தரணியும் கூட. அப்போ அவர் சொல்கின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து இந்த காணாமல் ஆக்கப்படுதல் என்கின்ற சம்பவம் நடந்திருக்கிறது என்கின்ற விஷயத்தை அரசாங்கம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் மட்டுமில்லை, அரசு சார்பற்ற நிறுவனங்களும் காணாமல் ஆக்கப்படுதல் போன்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை என்கின்ற விஷயத்தில் இருக்கிற அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அரசும் இந்த விஷயத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து அப்படி ஒத்துக்கொண்டால் தான் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்கிறத யார் சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சாலிய பீரிஸ். இதற்காக அவர் சர்வதேச விசாரணை ஆதரிக்கிறாரண்டா இல்லை, அவரும் உள்ளக விசாரணை அவரே சொல்றார், இதற்காக சர்வதேச விசாரணை மூலம்தான் தீர்வு கிடைக்கணுமெண்டா இல்லை, இதற்குள்ள விசாரணை மூலமும் தீர்வு கிடைக்கலாம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இவரே ஒத்துக்கொள்கின்றார், இவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று. யார் இப்போ காணாமல் ஆக்கப்படுதல் நடந்திருக்கின்றதை அரசாங்கம் ஒத்துக்கொள்ளணும் என்ற விஷயத்தை இவரே ஒத்துக்கொள்கிறார். ஆகவே ஒரு விஷயம் ஒத்துக்கொள்ளாத பட்சத்தில் ஒரு அரசாங்கமோ அல்லது அரச சார்பற்ற நிறுவனங்களோ இந்த விடயங்களை நிராகரிக்கின்ற அல்லது அது நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த பட்சத்தில் எப்படி உள்ளக விசாரணை சாத்தியமாகும்? அதற்காகத்தான் தமிழர் தரப்பில் இருந்து கேட்டுக்கொள்ளப்படுகிற விஷயம் வந்து ஒரு சர்வதேச விசாரணை. ஆக இந்த சர்வதேச விசாரணையுடைய அடுத்த படிநிலை தான் எங்களுடைய ஜெனீவா அமர்வுகளில் நடக்கிற பேச்சுக்கள். அதற்கு பிரதானமான காரணமாக அமைய வேண்டியது என்னென்று மக்கள் எதிர்பார்க்கின்றன தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை. தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை என்ற அடுத்த கட்டமாகத்தான் ஜெனீவாவில் நாங்கள் பேச முடியும். இன்னுமே பிளவுபட்டிருந்தால் பேச முடியாது என்கின்றதான் ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆக இந்த சாலிய பீரிஸ் அவர்களுடைய கருத்து இன்னமுமே இந்த காணாமல் ஆக்கப்படுதல் என்ற சம்பவங்கள் அல்லது போர்க்குற்றங்கள் என்ற சம்பவங்கள் நடைபெறவில்லை என்றதான் வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கமும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. அல்லது இலங்கை அரசினுடைய நிலைப்பாடு கூட அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு அரசாங்கமும் சொன்னபடியே இது நாங்கள் இலங்கை அரசினுடைய கருத்தாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆகவே நாங்களும் இந்த விஷயத்தில் வந்து அவர் சொல்லியிருக்கின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு வெளிச்சம் இருக்கின்றது. ஆனால் அவர் சர்வதேச பொறிமுறையை நிராகரித்திருக்கின்றார். அடுத்தாக இன்னொரு விஷயம், இந்த பிள்ளையான் சம்பந்தமான விடயம். பிள்ளையான் சம்பந்தமான விடயத்தை பார்க்கின்ற பொழுது அண்மையில் பிள்ளையானுடைய பல சகாக்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இனிய பாரதி, பிள்ளையானுடைய சாரதி, இனிய பாரதியினுடைய சாரதி, அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இனிய பாரதியினுடைய சகாக்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு இப்போ அண்மையில் பிள்ளையானுடைய துப்பாக்கிதாரி எனப்படுகின்ற முகமது சாஹித் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வளவு கைதுக்கு பின்னணியில் வந்து பிள்ளையான் கும்பலை ஒட்டுமொத்தமாக அழிக்கின்ற ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்படுகின்றதோ என்று ஒரு தனியார் ஊடகத்தில் நடந்த ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் வந்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இனி வருங்காலங்களில் இந்த சம்பவம் நடக்குமோ என்ற கேள்விதான் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இருந்தாலும் இந்த பிள்ளையான் கூட்டத்தை ஒழிக்கிறது மட்டுமே அரசாங்கத்தினுடைய நோக்கமில்லை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடிக்கணும். அந்த வகையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டிருந்த போலீஸ் பாய்ஸ் எனப்படுபவர் இப்போ பிரித்தானியாவில் இருக்கின்றார். முகமது சாஹித் அவர்களை கைது செய்து, அதாவது இந்த திரிபொலி அமைப்பின் பிரதான நபராக இருக்கிற முகமது சாஹித் அவர்களை கைது செய்த நோக்கமே போலீஸ் பாய்ஸ் அவர்களை பிரித்தானியாவில் வச்சு பிரித்தானியா அரசாங்கத்தினுடைய உதவியோட இங்கே கொண்டு வரது தான். அடுத்த கட்ட விசாரணைகள் அவர் ஒரு பிரதான சூத்திரதாரியாக இருந்திருந்தார் என்ற தகவலும், முக்கிய சூத்திரதாரியாக இருந்திருந்தார் என்ற தகவலும் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த வகையில் அவரை இங்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றனவா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த அரசாங்கம் எப்படி இந்த பிரதான சூத்திரதாரிகளை கைது செய்ய போகின்றது என்பதை. தொடர்ந்துமே இது தொடர்பான தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்காக Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.